அன்பார்ந்த நேயர்களே, Mr and Mrs Cutiepie சேனலுக்கு உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறோம். இன்று ஆன்மீக தகவல் என்னவென்றால் பார்த்தீங்கன்னா, நாளை திங்கட்கிழமை 17/11/2025 அன்று விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் நாள் மாத பிறப்பு இருக்கிறது இல்லையா? ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலம் நள்ளிரவு 1:30 மணி முதல் காலை 10:30 வரை இருக்கிறது. பெருமாளுக்கு உகந்த நாளான அன்று பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு அவர்கள் அருளை நம் முழுவதுமாக பெற முடியும். அருகில் இருக்கக்கூடிய கொடிமரம் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை 27 வெள்ளைப்பூக்கள் எடுத்துக்கொண்டு பெருமாளை நினைத்து கொடிமரத்து முன்பு முதலில் 27 முறை வலம் வர வேண்டும். ஒரு முறை வலம் வந்த பிறகு ஒரு பூவை எடுத்து கொடிமரத்தின் மேல் வைத்து பெருமாளை நன்றாக வேண்டிக் கொண்டு பெருமாள் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். 27 முறை முத்தரித்து முடித்த பின்பு பெருமாளுக்கு உள்ளே சென்று துளசி மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து கொள்வது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு என்ன மனதில் வேண்டுதல் இருக்கோ அதை வைத்தீர்களானால் பெருமாள் அருளால் மகாலட்சுமி அருளாலும் அந்த விஷயம் நீங்கள் நினைத்த நல்ல காரியங்கள் நிறைவேறும் என்றது ஐதீகம். ஸோ எல்லோரும் நாளைக்கு இருக்கக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவறாமல் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு அவருடைய அருளை பெறுமாறு நம் Mr and Mrs Cutiepie channel மூலிமா உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் இந்த வீடியோக்களை அனைவருக்கும் பகிருங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து கொள்ளுங்கள். இது போன்ற ஆன்மீக பதிவு தொடர்ந்து உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி.